Thalapathy Vijay அவர்கள் வந்து ஒரு கட்சி பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி அதே ஃபார்மேஷனில் ஒரு அரசியல் பாதைக்கு, விறுவிறுப்பான ஒரு அரசியல் பாதைக்கு கண்டிப்பாக கொண்டு போகணுன்ற லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் கூட ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்கிறாரு, விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு. பவன் கல்யாண் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி பண்ண விஷயத்த இவர் அதுக்கு அடுத்து இவர் பண்ணிக்கிட்டே தான் வர்றார். விஜய் அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவ்வளோ பயங்கரமாக வந்து அந்த கட்சியை எடுத்துகிட்டு போகிறாருன்ற டவுட் எல்லாருக்குமே உண்டு. டோட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இளம் வாக்காளர்கள் தான் ஒரு மனுஷனை விஜய் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு stv நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜேர்னலிஸ்ட் உதய். பரபரப்பான ஒரு விஷயத்தோடு இன்றைக்கி நம்ம வந்து இந்த கண்டென்ட்டை ஆரம்பிக்கிறோம். என்னென்னா, thalapathy vijay அவர்கள் வந்து ஒரு கட்சி பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒரு கட்சி பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காருன்றது. அதாவது அந்த கட்சி பேர் என்னென்னா தமிழக முன்னேற்ற கழகம், தமுக. திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி அதே ஃபார்மேஷனில் தமுக, தமிழக முன்னேற்ற கழகம். இந்த பேர் விஜய் அவர்கள் தான் பதிவு பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் எலெக்ஷன் கமிஷனில் இந்த பேர் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவங்களும் அஃபிஷியலாக வந்து அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி நேஷ்னல் மீடியாவில் கூட இது போன்ற செய்திகள் வந்திருக்கு. அந்த விஷயத்தை நமக்கு தெரிஞ்ச சில பேர் விஜய்க்கு நெருங்கிய வட்டாரங்களும் அது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைட்டில் கண்டிப்பாக இவருதான்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வகையாகவும் சொல்கிறாங்க. இருக்குன்னு சில பேர், இல்லைன்னு சில பேரும் சொல்லிட்டுருக்காங்க. இருக்குன்றதுக்கு வந்து தமிழகம் முன்னேற்றம் கழகம் இந்த 3 வேர்டும் கண்டிப்பாக வரணும்னு சமீபமாக பனையூரில் நடந்த அவருடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து விஜய் அவர்களே சொல்லி முன்வைச்சிருக்காங்க இந்த விஷயத்தை. தமிழகம் வரணும், முன்னேற்றமும் வரணும், கழகம் என்ற பேர் கண்டிப்பாக வந்தே தீரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஏகமனதில் சொன்ன விஷயம் என்னென்னா, சார் அந்த பேரே நல்லா இருக்குது சார், அதுவே ஒரு கட்சி பேரை வச்சிடலான்ற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்களா. அதாவது கிட்டத்தட்ட 5-6 மாவட்டங்கள்லேருந்து நிர்வாகிகள் வந்திருக்காங்க. 160க்கு பேர், 160க்கு மேலேயே வந்து நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் சொன்ன விஷயம் இதுதான். இவங்க சொன்ன பேருக்கு அந்த கட்சி பேரும் வந்து அங்கே ரிஜிஸ்டர் பண்ணதான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச செய்தி.
இது மட்டுமே இல்லாமல் தென்னிந்தியாவிலிருந்து சினிமாவிலிருந்து போய் அரசியலில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப முக்கியமான அரசியல் பிரமுகர்களாக மாறியிருக்காங்க. ஆளுங்கட்சி அளவுக்கு போயிருக்காங்க. சிஎம் நாற்காலியெல்லாம் தொட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய நபர் யாருன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மையார், கருணாநிதி அவர்கள். இது இங்கே மட்டுமே கிடையாது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் கட்சியை தொடங்கி அந்த கட்சிக்கு வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி அப்படின்னு ஒரு பேர் சூட்டி 6 மாதத்துலேயே ஆட்சியை பிடிச்ச ஒரு மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய அரசியல் ஆளுமை மிக்க தலைவர் யாருன்னா வந்து என்டி ராமாராவ். ஸோ விஜய் விஷயத்துக்கு வந்தால் சமீப காலமாக, அதாவது இந்த வெள்ளம் அந்த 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 பிரச்சனை எல்லாம் இருக்கும்போதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த டைம்லேருந்து அவர் வந்து மக்கள் தொண்டில் வந்து ரொம்ப ஆழமாக இறங்கி கிரவுண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. 10th class ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து புக்ஸ் கொடுக்குறது, 10th +2 மாணவர்களுக்கெல்லாம் புக்ஸு ப்ரைஸ் கொடுக்குறது, மணி கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பான ஒரு விஷயமாக தான் அமைஞ்சுது. அதே மாதிரி மக்கள் பணியிலையும் போய் இறங்குனார். அவங்களுக்கும் தொண்டு செய்கிற எல்லா விஷயங்களும் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ இந்த ரெண்டு விஷயமே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அடுத்து நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இயக்கமாக இருக்கட்டும், அவருடைய ரசிகர்கள் எல்லாரையுமே வந்து ஒரு அரசியல் பாதைக்கு, விறுவிறுப்பான ஒரு அரசியல் பாதைக்கு கண்டிப்பாக கொண்டு போகணுன்ற முடிவுக்கு வந்துட்டார். எதுக்காக வந்தார்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்த் அவர்கள் இனி நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன பேருக்கு இவர் வந்து அந்த அரசியல் பாதையை வந்து கையாண்டார். அதை வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்மளும் அந்த பாதைக்கு போயிடுவோம். அரசியலில் வந்து மற்றவங்க யாருமே செய்யாத அளவுக்கு நான் செஞ்சு காட்டுவோம். முக்கியமாக எம்ஜிஆர் அவர்களை வந்து இவர் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டு அது மாதிரியான ஒரு ஆட்சியை நம்ம கொடுக்கணுன்ற மனப்பான்மைக்கு இருக்கிறாரு விஜய் அவர்கள். இதுக்கு விஜய்க்கு வந்து 100க்கு 100% அவருக்கு அந்த சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவருக்கு வயசும் ரொம்ப கம்மி, மக்கள் மேலே பேரன்பு கொண்டவர், முக்கியமாக பச்சை தமிழன் விஜய். ஸோ அவருக்கு இது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸு. இது மட்டுமே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மீட்டிங் பனையூர் மீட்டிங் நடந்திருக்கு. அவங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருடைய கருத்தும் ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சு கேட்டிருக்காரு. யார் மனசையும் துன்புறுத்தாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு, ஓகே உங்களுடைய ஒப்பீனியன் இதுவா, சரி அதுவும் உள்வாங்கிக்கிட்டு மற்றவங்களுடைய இதுவும் உள்வாங்கிக்கிட்டு எல்லாமே செஞ்சுருக்காரு. 2 நாள் முன்னாடி லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் கூட ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்கிறாரு, விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு, வரவேற்க வேண்டிய ஒரு விஷயன்ற மாதிரி அவரும் தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி, டோட்டல் இண்டஸ்ட்ரியை பார்த்தா அப்படி அரசியலாகட்டும் இப்போ சினிமா ஆகட்டும், இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தோன்னா விஜய் அரசியல் வராருன்றதை வந்து மிக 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 பரபரப்பான ஒரு விஷயமாக மாறி இருக்குது. அரசியல் கட்சி பேர் கூட அங்கே வந்து பதிவு பண்ணுறதா வந்து சொல்லப்படுது. விஜயை வந்து எக்ஸாக்டாக இந்த சினிமா வாழ்க்கையாக இருக்கட்டும் அரசியல் வாழ்க்கையாக இருக்கட்டும், நான் பார்த்த மேல தென்னிந்தியாவில் யாரோட ஒப்பிடலான்னா பவன் கல்யாணோட ஒப்பிடலாம். அதாவது பவன் கல்யாண் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி பண்ண விஷயத்த இவர் அதுக்கு அடுத்து இவர் பண்ணிக்கிட்டே தான் வர்றாரு. அதாவது அவர் காப்பி பண்ணுறாருன்ற விஷயத்துக்கெல்லாம் நம்ம இங்கே போக தேவையில்ல, உடனே கொம்பு சுற்றுற வேலையெல்லாம் வேண்டாம். அவர் என்ன பண்ணுறாருன்றதை வந்து இவர் காப்பின்னு சொல்ல தேவையில்ல, அவரை வந்து இன்ஸ்பயர் எடுத்துக்கிட்டோ இல்லை அது மாதிரியான இமிட்டேஷனோ வந்து விஜய் ஆரம்பத்துலேருந்தே பண்ணிக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவர் நடித்த படம் தம்முடா இருக்கட்டும், குஷியாக இருக்கட்டும், இது மாதிரி படங்கள் எல்லாமே வந்து இவரும் நடிச்சிருக்காரு. அவர் வந்து டான்ஸ்லேயோ இல்லை காஸ்டியூம்லேயோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபேண்ட்டு மேலே ஃபேண்ட்டு போடுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவரும் பண்ணியிருக்காரு. பாட்டு கூட விஜயோட பாட்டை இவர் கிட்டத்தட்ட நிறைய பாட்டு வந்து இவரும் யூஸ் பண்ணியிருக்காரு, இவர் படத்துலேயும் வச்சுருக்காரு. ஸோ ஒரு சிமிலாரிட்டிஸ் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது. அரசியல் விஷயத்துலேயுமே பவன் கல்யாணோட அந்த ஷேடோஸ் எல்லாமே விஜயில் வந்து என்னுடைய கருத்து கிளியராக தென்படுது. அதுதான் உண்மை. ஏன்னா வந்து பவன் கல்யாணம் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 வருஷமாக அரசியல் வாழ்க்கையே இருக்கார். ஆரம்பத்தில் வந்து நான் இனி சினிமாவிலேயே நடிக்க மாட்டேன், முழுக்க முழுக்க நான் அரசியலில் தான் இருப்பேன், அரசியலில் தான் ஈடுபடுவேன், எனக்கு சினிமா இனி வேண்டான்னு அவரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். சினிமாவிலேயும் ஆரம்ப காலத்தில் சினிமாவில் நடிக்கலை. பட் அவருக்கு ஃபினான்ஷியலான சில ப்ராப்ளங்கள் வந்த பிறகு மறுபடியும் 1-2 சினிமாவில் நடித்தார். மற்றவங்களும் எல்லோரும் கேட்டாங்க, ஏன்பா மறுபடியும் சினிமாவில் நடிக்கிறியா, ஒரு வாரத்தில் நிற்க மாட்டியா, மறுபடியும் ஏன் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நான் வாழணும், மொத்தம் என்கிட்ட இருக்கிற காசு பூரா மக்களுக்கான, மக்கள் பணிக்காக, அரசியல் பாதைக்கானலாம் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வாழணுன்னா நான் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எனக்கு பணம் தேவைப்படுது, அதனால் மட்டும்தான் நான் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கேன், சொத்து சேர்த்து வைக்கிறதுக்காக நான் சினிமாவில் நடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, விஜய் அவர்களும் சமீப காலத்தில் நடந்த பனையூர் மீட்டிங்கில் அவர் ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. அதாவது நான் அரசியல் பாதைக்கு வந்த பிறகு சினிமாவில் நடிக்கிறது வந்து தவிர்த்துறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சேம் விஷயத்தை தான் அவரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே வந்து இப்போ ஆந்திராவில் ஒரு முக்கியமான அரசியல் தலைவராக வந்து பவன் கல்யாணம் பார்க்கப்படுது. சந்திரபாபு நாயுடு அவர்களான அவர் தலைமையில் இருக்கிற தெலுங்கு தேச கட்சிக்கு இவர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறக்கூடிய கட்சியாக தான் ஜனசேனா கட்சி வந்து உருவாகி இருக்குது, அதாவது பவன் கல்யாணோட கட்சி. அந்த அளவுக்கு கண்டிப்பாக விஜய் அவர்கள் இங்கேயும் மிகப்பெரிய அரசியல் தலைவராக மாறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பொதுவாகவே ஒரு அரசியல் தலைவராக மாறின பிறகு இது யாராக இருக்கட்டும், அவங்களுடைய டார்கெட் எல்லாமே அசம்பிளி எலெக்ஷன்ஸ் மேலே தான் இருக்கும். அப்போ ஏன் விஜய் அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவ்வளோ பயங்கரமாக வந்து அந்த கட்சியை எடுத்துகிட்டு போகிறாருன்ற டவுட் எல்லாருக்குமே உண்டு. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பரீட்சையை பார்க்குறது தான் இது. வந்து காய் நகர்த்துகிற ஒரு வேலை. இந்த அரசியல் பாதை எப்படி இருக்குது, அந்த களத்தை வந்து ஒரு டெஸ்ட் பார்க்குறதுக்கான முன்னோட்டமாக தான் இது வந்து விஜய் அவர்கள் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் ஏற்கனவே அவர் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷனில், அதாவது உள்ளாட்சி தேர்தலில் சில இடங்களில் வந்து அவர் மெஜாரிட்டியை ஜெயிச்சிருக்காங்க, அவங்க ஆட்கள் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. வெறும் எந்த பேரும் இல்லாமல் அவரோட கொடி மட்டும் வச்சுக்கிட்டே ஜெயிச்சிருக்காங்க. இவருடைய கட்சியோ இவருடைய ஜெண்டா அஜெண்டா இவருடைய கொடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமாக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் எந்த மாநிலத்தில் போய் பாருங்கள், ஒரு கட்சி வந்து பயங்கரமாக ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ஸில் வந்து போட்டி பண்ணி ஆளுங்கட்சியாக மாறுற அளவுக்கு போயிருக்குன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி local body elections, by elections இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆந்திராவிலையும் ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க கூட இதே மாதிரி தான் லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸு, பை எலெக்ஷன்ஸ்லாம் வந்து அங்கே வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் வந்து அவர் சிஎம் நாற்காலியே உக்காந்துருக்காரு. எல்லாமே ஒவ்வொன்று உதாரணம் தான் இது. இது வந்து இப்படி ஆயிடுவார் அப்படி ஆயிடுவார் எல்லாம் கிடையாது. டோட்டலாக வந்து மக்கள் கையில் தான் இருக்குது, முக்கியமாக இளம் வாக்காளர் கையில் இருக்குது. விஜயோட டார்கெட்டும் அதே தான். எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போது டோட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இளம் வாக்காளர்கள் தான் ஒரு மனுஷனை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆளுமையான ஒரு ஓட்டர்ஸாக மாறி இருக்காங்க. அவங்க கையில் தான் அந்த பவர் இருக்குது. அவங்க எல்லாரையுமே கைப்பற்றணுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் விஜய் இருக்கார். கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்குமே வந்து விஜய் மேலே ஒரு நல்ல ஈர்ப்பு சக்தி இருக்குது. விஜய்க்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, இவங்களுக்கும் வந்து விஜய் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. விஜய் வந்தால் நம்மளுக்கு ஏதாவது பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்குது, எல்லாருமே இருக்காங்க. பொதுவாக ஒரு விஷயங்க, தலைவர் ரசிகர் எல்லாருமே வருத்தப்படுற விஷயம் என்ன, என் தலைவர் அரசியலுக்கு வரல, ரஜினிகாந்த் வந்திருந்தால் இன்றைக்கி வந்து சிஎம் ஆகிருப்பார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக ஒரு ஏக்கத்தோடவே அவங்க ஃபேன்ஸ் வந்து கடந்து போயிட்டாங்க. விஜய் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பண்டிகை காலமாக வந்து சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணாத ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவருக்கு ஒரு வெற்றின்றது வந்து ஈஸியாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பட் அவர் வந்து ஃபுல் பிளெஜ்டாக இறங்கி இதுதான் என்னுடைய பாதை, இதை தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு இறங்கி அடித்தாருன்னா சும்மா கில்லி மாதிரி அடிப்பார். அவர் படம் தான் ஷூராக வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் அவருடைய ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் அவருடைய டார்கெட் அசம்பிளி எலெக்ஷன், 26இல் வர அசம்பிளி எலெக்ஷன் தான் அவருடைய டார்கெட். இது வந்து ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமாக தான் இறங்குறாரு. எதுவாக இருந்தாலும் சரி, அவர் எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்களும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜேர்னலிஸ்ட் உதய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.